ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா திருநெல்வேலி ஸ்டைல் கல்யாண வீட்டு மட்டன் குருமாவும் அப்புறம் வந்து சுட சுட அழகான ஒரு நெய்ச்சோறுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து குக்கரில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிருக்கேன். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வந்து பல்லாரி வந்து நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த பல்லாரி வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வரணும்னு இல்லை, வெந்து இருந்தால் போதும், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது வந்து இந்த கறிக்கு வந்து கறி வந்து கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ பட்டை, ஸ்டார் மசாலா, ஏலக்காய், கிராம்பு இவ்வளவும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். அப்புறம் வந்து ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை வந்து மிக்சியில் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த சின்ன வெங்காயம் வந்து மட்டன் கறிக்கு ரொம்ப ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். மட்டன் கறி எப்போ வச்சாலும் நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லிக்கீரை, ஒரு பிரிஞ்சி இலை இவ்வளவும் எடுத்திருக்கேன். இதையும் வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். அப்புறம் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும்போது கொஞ்சம் பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய் இவ்வளவும் சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஆஃப் தக்காளி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம நிறைய தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது, ஏன்னா மட்டன் வெள்ளைக்கறி குருமா தான் வைக்க போகிறோம். இதுதான் திருநெல்வேலி ஸ்டைலில் வந்து கல்யாண வீட்டில் வைப்பாங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஆஃப் கேஜி மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் எடுக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எலும்பு கறியும் கொஞ்சம் கொழுப்பும் சேர்த்து எடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி. தனி கறியாக வச்சோன்னா மட்டன் கறி அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்காது. அப்புறம் வந்து நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எரிப்புக்கு வந்து வத்தல் தூள் சேர்க்க போகிறது கிடையாது, அதனால் நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ எரிப்பு வேணுமோ அவ்வளோக்கு ஏற்ப வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சின்ன சீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் இவ்வளவும் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இது வந்து நல்லா வதங்கட்டும். இதுக்கடையில் நம்மளுக்கு வந்து ஒரு பேட்டரி ரெடி பண்ணிக்கிடலாம். இதுக்கு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் இருந்தால் வந்து ஒரு காமுறி தேங்காய் துருவல் எடுத்துக்கிடலாம். அப்புறம் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூட வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். இங்கே பாருங்கள், மட்டன் வந்து நல்லா மசாலாலாம் பிடிச்சி நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். கடைசியாக வந்து என்ன பண்ண போகிறோன்னா இதில் வந்து கொஞ்சம் தயிர் சேர்க்குறோம். புளிப்பில்லாத தயிர் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். இந்த தயிர் வந்து இந்த மட்டனுக்கு வந்து ஒரு நல்ல சாஃப்ட்டு கொடுக்கும், ஒரு நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். அதனால தான் இந்த தயிர் சேர்த்துக்கிடுவோம். இந்த தயிரை அவ்வளோத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இப்போ வந்து பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து வத்தல் தூள் சேர்க்கலை. நீங்கள் வந்து ஒயிட் பெப்பர் இருந்தால் ஒயிட் பெப்பர் சேர்த்துக்கிடுங்க. அப்போ கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். என்கிட்ட ஒயிட் பெப்பர் காலியானனால நான் பிளாக் பெப்பர் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் வந்து இந்த அரைச்சி வச்ச தேங்காய் பவுட்ரு, முந்திரி பருப்பும் அதையும் சேர்த்துக்கிட்டு அப்படியே இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம். ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இதை வந்து நம்ம வந்து ஒரு நாலு விசில் போட்டு எடுக்க போகிறோம். இளங்கறினா மூணு விசில் போதும். மீடியமான சைஸில் உள்ள கறினா நாலு அஞ்சு விசில் போட்டுக்கிடலாம். இது வந்து ரெடி ஆகட்டு. நம்ம அப்புறம் வந்து நெய் சோறு பார்க்கலாம் வாங்க. நெய்ச்சோறுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றியிருக்கேன். அப்புறம் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு பீஸ் வந்து பட்டை சேர்த்துக்கிட்டேன். ஒரு கொஞ்சம் வந்து என்னது ஸ்டார் மசாலா போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு அஞ்சாறு போல் கிராம்பு, ஒரு பத்து போல் ஏலக்காய், பிரிஞ்சி இலை ரெண்டு, அப் இவ்வளவும் சேர்த்து வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். அப்புறம் வந்து ஒரு சின்ன அளவு சைஸ் வந்து பல்லாரி வந்து நீள சைஸில் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த பல்லாரியும் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, ஓரளவு வெந்தால் மட்டும் போதும், அவ்வளவுதான். அப்போ தான் இந்த நெய்ச்சோறு கலர் மாறாமல் இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நாலு பச்சை மிளகாய் இவ்வளவும் சேர்த்துருக்கேன். இதையும் வதக்கிக்கிடுவோம். அப்புறம் வந்து மல்லி புதினா கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். இதையும் வந்து நல்லா வதக்கிக்கிடுவோம். ஒரு ஆஃப் தக்காளி சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைனா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். நான் வந்து ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கெட்டி தயிர் சேர்த்துருக்கேன், புளிப்பில்லாத தயிர். இந்த தயிர் வந்து நெய்ச்சோறுக்கு ஒரு ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம தேங்காய் பால் ஊற்றணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. கல்யாண வீட்டில் கூட இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க இந்த நெய்ச்சோறு பண்ணும்போது. அதுக்கு பிறகு வந்து நான் ரெண்டு கிளாஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன் இருபது நிமிஷம். அதுக்கு வந்து மூணரை கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த உப்பு சேர்த்து இது கொதி வந்த உடனே நம்ம அரிசியை போட்டுக்கிடலாம். அரிசியை போட்டுக்கிட்டு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து கொதிக்க விடலாம். இது வந்து அரை வேக்காடு வந்த உடனே நம்ம வந்து ஸ்லிம்மில் போடணும். இப்போ வந்து இது கொதி வரட்டும். நம்ம வந்து மட்டன் கறி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள், மட்டன் கறி ரெடி ஆகிட்டு இப்போ இதில் உள்ள விசிலெல்லாம் அப்படியே குறைஞ்சிட்டு இங்கே பாருங்கள் மட்டன் கறி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அதை திறக்கும் போதே ரொம்ப வாசனையாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்து ஃப்ரெண்ட்ஸ். இந்த மட்டன் வெள்ளைக்கறி குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நெய்ச்சோறுக்கு கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்கள், நம்ம வந்து நெய்ச்சோறு வந்து ரெடி ஆகிட்டு இங்கே பாருங்கள், ஆஃப் ஆஃபாக வந்து பாயில் ஆகிட்டு, அதாவது அரை வேக்காடு வந்து வெந்தாச்சு. அந்த அரை வேக்காடு வந்தோடனே நம்ம ஸ்லிம்மில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டோம்னா இந்த மாதிரி நெய்ச்சோறு ரெடி ஆயிரும். அந்த இந்த மாதிரி ரெடியான உடனே நம்ம என்ன செய்யணும்னா ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் மல்லி புதினா போட்டு அதே ஸ்டவ்வில் வந்து அப்படியே விட்டுட்டோன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியான நெய்ச்சோறு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ஒரு சிக்கன் ஃப்ரை பண்ணது இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சிக்கன் வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே இந்த நெய்ச்சோறு, சிக்கன் ஃப்ரை, அப்புறம் இந்த மட்டன் கறி குருமா இதெல்லாம் வந்து நம்ம திருநெல்வேலி ஸ்டைலில் கல்யாண வீட்டு ஸ்டைலில் ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.